ஹாய், இன்னைக்கு ஈவினிங் போல் நம்ம செடியில் பூத்த பூவெல்லாம் பறித்து கட்டிகிட்டு இருந்தேன்னா, அப்போ அம்மா பக்கத்தில் வந்து நெய் காய்ச்சலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. காய்ச்சலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் நெய் காய்ச்ச போயிட்டேன். அப்புறம் கட்டின பூவெல்லாம் எடுத்து பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, ஃப்ரிட்ஜில் இருந்த வெண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு போய் மிக்சியில் போட்டு ரெடி பண்ணியாச்சு. ஆக்சுவலாக அம்மா ஒரு பத்து பதினஞ்சு நாளாக தான் இந்த ஆடையை எடுத்து வச்சாங்க. அடிக்கடி எடுத்து வைப்பாங்க, ஆனால் அவங்க காய்ச்சிருவாங்க. இந்த டைம் வரும்போது ஒரு பதினஞ்சு நாள் ஆடை மட்டும்தான். சரி, நம்ம ஊருக்கு போயிடுவோம் இல்லையா, சரி போகிறதுக்குள்ளே பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் காய்ச்சி அந்த நெய்யை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஆனால் இது வந்து எப்படி சொல்கிறது, எடுத்துகிட்டு போகிற அளவுக்குலாம் இருக்காது, சும்மா கொஞ்சமாக தான் இருக்கும். அம்மாவுக்கு டைம் இருக்காதனாலேயே வந்து நிறைய ஆடை எடுத்து வைக்கிறதுக்கு முடியறதில்ல. டக்கு டக்குன்னு வேலை இருந்துகிட்டே இருக்கிறனால இதை எடுக்க முடியாமலே போயிடுது. அதுக்கப்புறமா இருந்த ஆடையை மட்டும் எடுத்து நல்லா அதில் கொஞ்சம் ஐஸ் வாட்டரை ஊற்றி நல்லா அடித்தா வெண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு, மோர் தனியாக கலெக்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எடுத்து அதை திரும்பி ஐஸ் வாட்டர்லேயே போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த வெண்ணெயெல்லாம் எடுத்து நல்லா அந்த கடாயில் போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அதுவே அழகாக உருகி வந்துருச்சு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, நீர் சுருக்கி நெய் உருக்கி மோர் பெருக்கி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்னதான் நம்ம வந்து நெய் வாங்கி எப் கடையில் வாங்கினாலும் சரி, வீட்டில் வாங்கினாலும் சரி, அது கெட்டியாயிடுச்சுன்னா அப்படியே போட்டு சாப்பிடாம உருக்கி சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான பழமொழி சொல்லுவாங்க. நெய் வந்து எப்போதுமே உருக்கி தான் நம்ம சாப்பிட்ணும். அப்படி தான் சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. அப்படியே டைரெக்டாக கெட்டியாக இருக்கும்போது அப்படியே எடுத்து போட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால் எல்லாருமே நெய்யை நல்லா உருக்கி சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா மோர் கொஞ்சம் கலெக்டாகி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதில் மறுபடியும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணதுக்கப்புறமா ஆளுக்கு ஒரு டம்ளர் கிடச்சிச்சு. சரி அதையும் குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் குடித்தோம். இந்த மோர் எப்படி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து தயிர்லேருந்து அடித்து எடுக்கிற மோரை விட இந்த மாதிரி தனியாக வெண்ணெயிலேருந்து கலெக்ட் ஆகிற மோர் இன்னுமே பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா நெய் வந்து உருகி வந்ததுக்கப்புறமா அந்த முருங்கைக்கீரை ஒரு கொத்தை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் போட்டுட்டேன். அதுவும் அழகாக சூப்பராக அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி நெய் அந்த முருங்கைக்கீரை போட்டதுக்கப்புறம் வாசனை வந்துச்சு பாருங்கள், செம்ம வாசனை. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ வாசனை வருமா அப்படின்னு. எனக்கு இதை பார்க்கும்போது டக்குன்னு நம்ம கூட மேட்டூரில் மாட்டுப்பால் வாங்கினோன்னா இப்படி காய்ச்சலாமே அப்படின்ற மாதிரி ஆசையாக இருந்துச்சு. நம்ம தான் பாக்கெட் பால் வாங்குறோமே, அதில் ஆடை கலெக்ட் ஆகிறதே பெரிய விஷயம். அதுலேருந்து நான் எங்கே வெண்ணெயை ரெடி பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நெய் ரெடி ஆயிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் சூப்பராக ஸ்டோர் பண்ணியாச்சு. இவ்வளோ நெய் தான் நம்ம வீட்டில் கலெக்ட் ஆனது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.